ராகுல் பேசியிருக்கக்கூடிய இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மிக முக்கியமானது ஒன்று, காலத்துடைய எண்ணிக்கை தேவையும் கூட, அதை வைத்து தான் திட்டங்களையே செயல்படுத்த முடியும் அப்படின்னு. பாஜக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம் நடத்த மாட்டோம் இப்படி எந்த இடத்துல எந்த கமிட்மெண்ட்டையுமே கொடுக்கல. ஆனால் அதன் பிறகு ஆனால் காங்கிரஸுடைய மேனிஃபெஸ்டோவை கொண்டு போய் சேர்ப்பதில் நல்லா தீவிரமாக பணியாற்றுகிறதோ பாஜக அப்படின்னு ஒரு தோன்றல் இருக்குது.
இல்ல, Congress பொறுத்தளவுக்கு கடந்த காலத்துல வந்து OBC ஓட்டை வந்து மோடி அவர்கள் அறுவடை செஞ்சுட்டார். அதை மீண்டும் இவர்கள் வந்து மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஜாதி அரசியலை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. மத்தபடி ஓபிசிகள் மேல காங்கிரஸுக்கு பெரிய அக்கறை இருக்கிறதாவே இல்லை. ஏன்னா நீங்க நாடு முழுக்க பாஜக ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் பல்வேறு மாநிலங்கள்ல முதலமைச்சர்கள் பதவியேற்றாங்க. அதுல எத்தனை பேர் வந்து உயர்ந்த ஜாதியினர் இருக்காங்க, எத்தனை பேர் ஓபிசியில இருக்காங்க, அதே காங்கிரஸ் எத்தனை பேருக்கு வாய்ப்பு கொடுத்தது எடுத்து பார்த்தோம்னா தெரியும். பட்டியலில் பார்த்தாலே தெரியுது பாஜக தான் அதிகமான ஓபிசிகளுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குது. அப்புறம் எப்படி காங்கிரஸ் நம்ப முடியும்? நீங்க வெறும் வாயிலே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இத்தனை ஆண்டுகாலமா அதிகாரத்துல இருந்தும் இத்தனை ஆண்டு காலமா பல மாநிலங்கள் ஆட்சியில இருந்தும் எத்தனை பேருக்கு நீங்க கொடுத்தீங்க, வாய்ப்புகளை கொடுத்தீங்க இல்லையே. அப்ப பாஜக செயல்ல செஞ்சு காட்டியிருக்கே, சொல்லல சொல்லொன்று செயல் ஒன்றுன்னு காங்கிரஸ் இருக்கிறப்ப சொல்லாம சத்தம் இல்லாம செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப OBC கமிஷனுக்கு அதிகாரம் கொடுத்திருக்காங்க, கான்ஸ்டியூஷனல் அதிகாரம் கொடுத்திருக்காங்க. அதை செயல்படுத்தி காட்டுனது யாரு? OBC பிரதமரா மோடி வந்ததுக்கு அப்புறம் அந்த OBC கமிஷனுக்கு வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் அதிகாரத்தை கொடுத்திருக்காங்க.
ஆனா பிரதமர் இதுவரைக்கும் அப்படிதான் நாமளும் பார்த்தோம். ஓபிசியிலிருந்து ஒரு பிரதமர் அப்படிங்கிற இடத்துல தான் இதுவரைக்கும் பாஜகவுடைய டேக்லைனாவே இருந்துச்சு. அதாவது பழங்குடியினத்திலிருந்து ஒரு குடியரசுத் தலைவர், நாங்கள் தான் வந்து எல்லாருக்கும் அதிகாரத்தை பரவலாக்கி இருக்கோங்கிறது. ஆனால் இன்றைக்கு பிரதமர் என்ன சொல்கிறார்? இரண்டே ஜாதி, ஏழை பணக்காரர்கள்ங்கிறார்.
இல்ல, அதுதான் சாதி இரண்டொழிய வேறு இல்லைன்னு தமிழர்கள் அதை தானே சொல்றோம், இதே தான் நம்ம சொல்றோம். இப்ப வந்து நீங்க சொன்ன மாதிரி இது ஜாதி ரீதியான அரசியலை இவர்கள் கையில எடுத்து ஓட்டு அறுவடை பண்ண பாக்குறாங்க இவர்கள். இப்ப இப்ப வந்து என்னன்னா பிரதமர் பிரதமர் மோடி அவர்கள் ஓபிசியோட
இல்ல, சாதி வாரியா கணக்கெடுப்பு எடுக்கிறது வந்து சாதி அரசியலை வச்சு வாக்கு வங்கி அப்படின்னு சொன்னோம்னா, நாங்க இந்த அதிகாரத்துல கொடுத்திருக்கிறோம், இவங்க எல்லாரும் இதற்கே என்ன வாதம் தொடர்ந்து இங்க வைக்கப்படுது? ஒருவருக்கு கொடுத்ததன் மூலமாக அந்த சமூகம் எல்லாருக்கும் அது பரவலாக்கப்பட்டுருச்சா, அவங்க எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சா? அப்ப அந்த இடத்துலதான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள்ல தொடங்கி இங்க இருக்கக்கூடிய அரசு நிறுவனங்கள்ல கல்வி மற்றும் வேலை வாய்ப்புல இந்த இடஒதுக்கீடு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஏற்கனவே ஸ்டேட்டஸ் கோவையாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறோமா அப்படின்ற கேள்வியெல்லாம் முன்வைக்கிறாங்கல்ல. அதை இந்த பத்தாண்டுகள்ல செய்திருக்கிறதா பாஜக?
இல்ல அதுதான் நம்ம சொல்றோமே, நான் இல்ல அதுதான் சொல்றோம். தொடர்ந்து வந்து அதுக்கான முயற்சிகள் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி நம்ம ஓபிசிக்கு கான்ஸ்டியூஷன் அதிகாரத்தை கொடுத்ததே இத்தனை ஆண்டு காலத்துல இன்னைக்கு தான் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரைபல் மினிஸ்ட்ரி உருவாக்குனதே வாஜ்பாய் அவர்கள் தான். பாஜக ஆட்சி காலத்துலதான் ட்ரைபல் மினிஸ்ட்ரி உருவாக்குனாங்க. இன்னைக்கு அதுக்கு வந்து கேபினெட் அந்தஸ்து கொடுத்து இரண்டு துணை அமைச்சர்கள், இரண்டு ஸ்டேட் மினிஸ்டர் கொடுத்தது மோடி அவர்கள் தான். இப்ப மூன்று ட்ரைபல் மினிஸ்டர் கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு ப- பழங்குடி பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்க இது இந்திய வரலாற்றிலேயே, சுதந்திர இந்திய வரலாற்றிலேயே அதிகமான பழங்குடி பட்டியல் சமுதாயத்தினர் வந்து மந்திரிகளாகவும் கேபினட்லயும் இருக்கிறது இந்த அமைச்சரவையில தான். அப்ப இதுதானே அதிகாரத்தை கொடுக்கிறது. வெறுமனே அரசியல் செய்யறது எல்லாரும் இல்ல
இல்ல இது இல்ல ஒருவருக்கு அதிகாரம் கொடுத்தல் அப்படிங்கிறது வந்து ரெப்ரசன்டேஷன் மட்டும்தானே. அது அது வந்து அந்த மக்களுடைய கல்விக்கும் வேலை வாய்ப்புக்கும் என்ன செஞ்சிருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல அதுதானே தொடக்கம். இப்ப அதுதான் சொல்றேன், ஒவ்வொரு இடத்துலயுமே இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப ஒவ்வொரு இடத்துலயும் ரிசர்வேஷன் கொண்டு வந்திருக்காங்க. பல இடத்துல கொண்டு போய் சேர்த்தணும்னா அதற்கான முயற்சிகளை எல்லாருமே சேர்ந்து எடுக்கணும். இப்ப மோடி அவர் கொலிஜியத்துல இருக்கக்கூடிய விஷயத்துக்கு அதற்கு அதற்கு ஒரு முயற்சி எடுத்தாதான் எதிர்கட்சிகள் அரசியல் பண்றாங்களே. கொலிஜியம் அப்படிங்கிற ஒரு முறை இருக்கும் பொழுது உச்ச நீதிமன்றத்தோட நீதிபதியா யார் வரணுங்கிறது அந்த கொலிஜியம் தான் முடிவு பண்ணுதே தவிர அங்க வந்து இந்த ரிசர்வேஷன் நம்ம வந்து புகுத்துறது மோடியை வந்து பண்ண முடியாது இல்லையா? அதை அதை மாத்துறது ஒரு திட்டம் கொண்டு வந்தா உடனே அதற்கு நம்ம என்ன பண்றோம், ஒரு கூப்பாடு போடுறோம். எது எந்த ஒரு திட்டம் கொண்டு வந்தாலுமே நாடாளுமன்றத்துல ஒரு சட்டமா கொண்டு வந்து அதை முறைப்படி கொண்டு வந்தாலுமே நம்ம வந்து அதை ஏத்துக்க மாட்டோம்.
பத்தாண்டுகள் பத்தாண்டுகள்ல நாம வந்து சமூக நீதிக்காக அல்லது சாதிவாரி கணக்கெடுப்போ அல்லது சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் எடுக்கலைன்னு கூட கேட்கல. நம்ம மக்கள் தொகை கணக்கெடுப்பையே நமக்கு வந்து கோவிட்னால ஒரு காரணத்தை வச்சு நம்ம தள்ளி வச்சுட்டோம். அப்படி இருக்கும் பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பேசவும் இல்லை. இன்னொரு பக்கம் வந்து நாம என்ன சொல்றோம், நாங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டோம், அதுக்கான முயற்சி பத்தாண்டுகள் முயற்சி மட்டும் எடுத்துக்கிட்டே இருந்தா அது எப்படியான ஒன்றா இருக்கும்? அப்ப பத்தாண்டுகள் நீங்க முயற்சி எடுத்ததா அவங்க சொல்லுவாங்க, அவங்க பத்தாண்டுகள் எடுத்தாங்க, நாங்க எழுபது ஆண்டுகள் எடுத்தோம்னு சொல்ல மாட்டாங்களா அவங்க? அதுல உங்க பங்கும் இருக்கு, அதாவது உங்க பங்கு மீன்ஸ் பாஜக ஆட்சி செஞ்ச பங்கும் இருக்கு அங்க, வாஜ்பாய் காலமும்.
இல்ல அது அதுதான் சொன்னேன், மக்கள் பாத்துக்கிட்டே இருக்காங்க இல்லையா? இல்ல அதுதான் மக்கள் பாத்துக்கிட்டே இருக்காங்க, யார் யார் என்னென்ன முயற்சி எடுத்துருக்காங்க மக்கள் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பே வந்து பின்வரும் நாட்கள் எடுக்கப்படும் சொல்லிட்டாங்க. அது தள்ளி போனது காரணம் கோவிட்ங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். Congress என்ன பண்ணாங்கன்னா எடுத்த கணக்கெடுப்பையே வெளியிடல, அதை வந்து பின்னாடி வர அரசு வெளியிட்டு போயிட்டாங்க. எல்லாமே எடுத்து எல்லா விஷயமும் கலெக்ட் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் அதை வெளியிடாம அதை வைத்து அரசியல் பண்ணிட்டு பின்வரக்கூடிய அரசு பண்ணணும்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டாங்க. நம்ம தமிழகத்தை சேர்ந்த ப சிதம்பரம் அவர்கள் தான் சொன்னாரு, பின்னா பின்னாடி வரக்கூடிய அரசு அதை வெளியிடும்ட்டு. ஆனா அதுல ஏகப்பட்ட குளறுபடி. நீங்க அதை எடுத்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணும்பொழுது அத்தனை லட்சம் எரர்ஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. நீங்க இந்திய இந்தியாவில எத்தனை சாதிகள் வந்து ஆரம்ப காலத்துல சென்சஸ் எடுக்கும்போது இருந்ததோ அதை விட
சரி, அதுக்காக செலவு பண்ணப்பட்ட நிதியை யாரும் கேள்வியே கேட்கல, அதெல்லாம் வேஸ்ட் தான். ஆனால் அதுல எரர்னு மட்டும் தான் சொல்றீங்களே தவிர என்ன எரர்னு சொல்லல. அது அதை தான் விடுங்க, இந்த பத்து வருஷத்துல எடுத்திருந்திருக்கலாம் இல்லையா?
சொல்லிருக்காங்க. இப்ப நீங்க
சரி, முதல்ல நம்ம எடுப்போங்கிறதுக்கான நிலைப்பாடாவது நம்மள்ட்ட இருக்கா? அப்புறம் தானே அதை எடுக்கிறதுக்கு அதுக்கான ப்ராசஸ்லாம்.
இல்ல அதுதான் சொல்றேன், இல்ல நிச்சயமா அதற்கான இல்ல அதுக்கான சாத்தியக்கூறுகள் ஆராயப்படும் சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல சென்சஸ் எடுக்கணும். இங்க வந்து என்னன்னா சாதி ரீதியை விட சாதி ரீதியில இருந்து பொருளாதார ரீதியாவும் பார்க்கணும். நீங்க வெறுமனே சாதியை மட்டுமே வைத்து இன்னைக்கு வந்து யாருமே கணக்கிட முடியாது. இந்த சாதியில இருக்காங்க இவங்க, இந்த இந்த இதுல இருப்பாங்க அப்படின்னு நம்ம யாருமே நீங்க வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
நான் தர நேரம் தர உங்களுக்கு.
ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர் அப்படின்னு அடையாளப்படுத்தப்படுறாருன்னா அவர் ஏழையா இருப்பாரு, பணக்காரா இருப்பாரு நீங்க சொல்ல முடியாது.
ம் இல்லை, ஏற்கனவே கூட ஐயநாதன் சார் இங்கே சுட்டி காண்பித்தார், அந்த இடபிள்யூஎஸ்க்கு மட்டும் முன்னேறிய வகுப்பினருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடு, அது எந்த தரவு அடிப்படையில் பத்து சதவீதம்னு அதை அந்த இது பண்ணாங்க?
இன்னைக்கு இருக்கலாம்.
இல்ல, இப்ப அதுதான் சொல்றோம் இல்லையா? இப்ப நீங்க சொன்ன மாதிரி முன்னேறிய வகுப்பினர்னு சொல்லி முத்திரை குத்துறீங்க. யார் வந்து நாங்க கிளைம் பண்றது? இப்ப முன்னேறியது யார் வந்து நாங்க கிளைம் பண்றது? நாங்க பின்தங்கி இருக்கோம், யாரு கிளைம் பண்றது? அது இருக்கு இல்லையா? பொருளாதாரத்தை சொல்லாமலே ஒரு சாதியை வைத்து மட்டுமே நீங்க வந்து ஒரு ஒருத்தரை வந்து அடையாளப்படுத்துறது அப்படிங்கிறது இது ஒரு நவீன தீண்டாமை தானே. இந்த சாதியில இருந்தாலே இவர்கள் வந்து முன்னேறிட்டாங்க, இந்த சாதியில இருந்தாலே இவர்கள் வந்து பின்னேறி இருக்காங்க அப்படின்னு எப்படி நம்ம வந்து அடையாளப்படுத்த முடியும்?
கல்வியும் கல்வியும் வேலை வாய்ப்பும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து யாரிடம் இருந்தது அப்படிங்கிறது வந்து கண் முன்னாடி இருக்கிற உதாரணம் வரலாறு.
அதற்கான ஒரு மாற்றம் வந்து பொருளாதாரம் தான். அதுதான் இல்ல இல்ல இப்ப அது அது குறிப்பிட்ட சமூகத்துல மட்டும்தான் இருந்துச்சு சொல்லுவோம். ஆனா அதை தாண்டி பொருளாதார ரீதியா யார் பலமா இருக்கா, அரசியல் அதிகாரத்துல யார் பலமா இருக்கா, இதெல்லாமும் பார்க்க வேண்டியதா இருக்கு. இன்றைய சூழலை இந்த எழுபது ஆண்டு காலத்துல கடந்து வந்திருக்கிறோம்.
அப்ப அப்ப அவங்க பலமா இல்லைன்னா ஆனா பத்து சதவீதம்னு எங்க இருந்து டேட்டா எடுத்தோம் நம்ம?
இன்னைக்கு நம்ம சொல்றது அதான் சொல்றேன், இந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதியிலேயே அதான் சொல்றேன். இப்போ அது வந்து ஒரு இதை வச்சிருக்கிறாங்க. இப்ப நீங்க அதுக்கான கால நேரம் எடுப்பாங்க. இப்ப இந்த சர்வே எடுத்து கொண்டு வர இப்ப எல்லாருமே இப்ப நம்ம சொன்ன மாதிரி இப்ப இந்த இருபத்தி ஏழு சதவீதமா இருக்கட்டும், இல்ல மூணு சதவீதமா இருக்கட்டும், ஒவ்வொரு சதவீதமே வந்து கணக்கீடின் அடிப்படையில் ஒரு தோராயமான அடிப்படையில, ஏன்னா பொருளாதார ரீதியில ஒரு பத்து சதவீதமா கொடுத்திருக்காங்க இவர்கள்.
என்ன வச்சிருக்காங்க? தோ இதற்கு முன்பு இங்க அறுபத்தொன்பதா மாத்தினாங்கல்ல, தமிழ்நாட்டுக்கு வந்து பிப்டி சீலிங்கை உடைச்சதுக்கும் வந்து ஒரு கணக்கு இருக்கு.
இப்ப இல்ல நீங்க பொருளாதார ரீதியா எடுத்தா பத்து சதவீதம் மட்டுமே இல்ல, அதை தாண்டியும் இருப்பாங்க.
எல்லாம் அப்படி தோராயமா இப்ப ரஞ்சித்தோடைய விருப்ப நம்பரையோ சுகிதாவுடைய விருப்ப நம்பரையோ வச்செல்லாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு கம்யூனிட்டிக்கான இடஒதுக்கீடை வழங்கிட முடியாது.
இல்ல இப்ப இருபத்தி ஏழு சதவீதம் தான் இருக்காங்க அப்படிங்கிறது இல்ல. நீங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னோட சென்சஸின் அடிப்படையில சொல்றோம்.
அது எல்லாத்துக்கும் ஒரு டேட்டா இருக்கு, அதுக்கான அனாலிட்டிக்ஸ் இருக்குது.
இல்ல நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு சென்சஸின் அடிப்படையில இல்ல இன்னைக்கு இந்த சாதியினர் இவ்வளவுதான் இருக்காங்கன்னு நம்ம கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் இல்ல. அப்ப அதை வைத்து மட்டுமே நம்ம கொடுக்க முடியாது இல்லையா?